தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, நெல்லை தச்சநல்லூர் அருகே உள்ள தாழையூத்து சோதனைச் சாவடியில் மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசியதால் அங்கு பரபரப்பு நிலவுகிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். நெல்லை தச்சநல்லூர் அருகே உள்ள தாழையூத்து சோதனைச் சாவடியில் மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீச்சு நடத்தியுள்ளனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவுகிறது. நெல்லை தச்சநல்லூர் அருகே உள்ள தாழையூத்து சோதனைச் சாவடியில் மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீச்சு சம்பவம் அரங்கேற்றியுள்ளன. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைக்கிறார். வணக்கம் செல்வராஜ், நடந்தது என்ன முழு விவரம்?
நிச்சயமா மாலதி, திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட தச்சநல்லூர் காவல் நிலையத்தில் இன்று மாலை சரியாக 3:45 மணிக்கு 2 மோட்டார் சைக்கிளில் 5 பேர் கொண்ட வாலிபர்கள் அங்கு வந்துள்ளார்கள். அவர்கள் அந்த வாலிபரில் ஒருவர் தனது கையில் வைத்திருந்த பெட்ரோல் வெடிகுண்டுகளை எடுத்து தச்சநல்லூர் காவல் நிலையத்தை நோக்கி வீசியுள்ளார். அப்போது அந்த பெட்ரோல் வெடிகுண்டு காவல் நிலையத்திற்கு அருகே உள்ள விநாயகர் கோவிலுக்கு பின்புறத்தில் உள்ள சுவரில் விழுந்து வெடித்து சிதறியது. இதனால் காவல் நிலையத்தில் உள்ள காவலர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதைத் தொடர்ந்து அவர்களை பிடிக்க முயன்ற போது அந்த 5 பேர் கொண்ட கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். இதைத் தொடர்ந்து சிறிது நிமிடத்திலேயே அந்த 5 நபர்களும் தச்சநல்லூர் உள்ள சுப்புராஜ் மில் காவல்துறையோட செக் போஸ்ட் பகுதியிலும் ஒரு பெட்ரோல் வெடிகுண்டுகளை வீசியுள்ளார்கள். இங்கிருந்த காவலர்களும் சிதறி அடித்துக் கொண்டு ஓடியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் நெல்லை மாநகர காவல்துறை ஆணையாளர் சந்தோஷ் மற்றும் துணை ஆணையர் வந்த பிரசன்னகுமார் ஆகிய இருவரும் சம்பவ இடத்தில் சென்று நேரடியாக தங்கள் விசாரணை மேற்கொண்டார்கள். அந்த விசாரணையின் போது ராஜவெளிபுரத்தை சேர்ந்த அருண்குமார் மற்றும் ஊருடையார் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த ஹரிகரன், பிரபாகரன் உள்ளிட்ட 5 பேரை நேற்று ஊருடையார் குடியிருப்பு காட்டுப்பகுதியில் வைத்து மது அருந்திக் கொண்டிருந்த போது அப்போது அங்கு வந்த தச்சநல்லூர் சப் இன்ஸ்பெக்டர் மகேந்திர குமார் தலைமையிலான போலீசார் அவர்களை கைது செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த கைது சம்பவத்திற்கு கண்டித்துதான் தற்போது இவருடைய ஆதரவாளர்கள் ஆத்திரமடைந்து தற்போது காவல் நிலையம் மற்றும் காவல் நிலையத்திற்கு சொந்தமான செக் போஸ்ட் ஆகிய 2 இடங்களிலும் பெட்ரோல் வெடிகுண்டு வீசியதாக முதற்கட்ட விசாரணை என்பது தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் தொடர்ந்து தங்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். காவல் நிலையத்திற்கு முன்பாகவும் காவல் நிலையத்திற்குள்ள செக் போஸ்ட் மீதும் மர்ம நபர்கள் பெட்ரோல் வெடிகுண்டு வீசிய சம்பவம் என்பது நெல்லை மாநகர பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செல்வராஜ், தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.